Om Sai Sri Sai Jaya Jaya Sai Om Sai Sri Sai.
Sairam. Sai பாதம் சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் உதியால் நடந்த இன்னைக்கு ஒரு அற்புதத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஜெய் சாய்ராம். என்னென்னா, காலையில் வந்து நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறமாட்டு வந்து சைட்டில் வந்து மார்க்கிங் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு மலைப்பகுதி. அந்த இடத்துல வந்து நெட்வொர்க்கு நல்ல வீக்குள்ள பகுதி. அப்போ நான் எங்கள் இன்னொரு சைட்டில் வந்து ஆளுங்க வேலை செய்யிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பெயிண்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் இங்கே வந்து மார்க்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, எனக்கு ஃபோன் ஐஎம் அந்த இடத்துல வந்து நல்ல நேரத்துலேயே ஃபோனுக்கு ரொம்ப வீக், நெட்வொர்க் வீக் சுத்தமாக கிடையாதுன்னு சொல்லணும். அந்த ம அந்த அண்டர் கிரவுண்டு மேலே வந்தால் தான் லைனு கிடைக்கும், அந்த லைனும் விட்டு விட்டு கிடைக்கும். ஆனால் நெட்டு கால் சுத்தமாக கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. என்னென்னா, மார்க்கிங் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் வந்து அந்த பையன் மாதிரி ஃபோனில் வந்து லோக்கல் காலுக்கு பைசா கிடையாது. அப்போ நெட்வொர்க் நெட்டு கால் தான் போட்டிருக்கு. அதில் ஐஎம்ஓ கால் பண்ணலாம், பின்ன நம்ம ஐஎம்ஓ வீடியோ கால் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த நெட்டிலே வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அப்போ கால் பண்ணோடனே இன்னைக்கு கால் வந்துச்சு எனக்கு. நான் நின்ன பகுதியில் கா உள்ள நான் இதுக்கு முன்னாடி நிறைய நாள் ட்ரை பண்ணிருக்கேன், கிடைச்சது கிடையாது. ஆனால் இன்னைக்கு கால் வந்துச்சு. அப்போ கால் வந்தோடனே சரி நான் எடுத்து பேசணும்னு சொன்னால், ஃபோர்மேன் இப்படி பையன் ஒருத்தன் மேலே வந்து கீழே விழுந்துட்டான். விழுந்து அவனுக்கு போதம் இல்லாமல் இருக்குது, அடி ஒன்றும் பண்ணல, ஆனால் போதம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் பல்லையும் கடிச்சிட்டு கிடக்கான். காயில் கையெல்லாம் அந்த கல்லையும் கழுத்தையும் முறிச்சு நல்லா திருக்கி, அதாவது போதம் இல்லாமல் ஒரு பேலன்ஸு தன்னை மறந்து எப்படி ஒரு பேலன்ஸ் கொடுத்துருப்பானோ அப்படியே கிடக்குறான். ஜெய் சாய்ராம். அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லும்போது நான் சொன்னேன், ரொம்ப இருக்குல்ல, கொஞ்சம் கூலிங் தண்ணி, இப்போ ஹீட் டைம்னால கொஞ்சம் கூலிங் தண்ணி அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னேன். ஜெய் சாய்ராம். தண்ணி கொடுத்துருக்கான். கொடுத்த அப்புறம் ஒன்றும் குடிக்கல. அவன் இருந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணி தீர்த்திருக்கு. ஜெய் சாய்ராம். அவன் அந்த இடத்துல நான் ஒரு அரை மணி நேரமாட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணப்ப அரை மணி நேரமா அதே இடத்துல படுத்திருக்கான். அந்த பையன் மாதிரி ரெண்டு பையன் மாதிரி கூட நிற்கிறான். அந்த ராங் பெயிண்டிங் அடிக்கக்கூடிய பையன் மாதிரி கூட நிற்கிறான். மூணு பேரும் நிற்கிறாங்க. ஆனால் ஒருத்தன் போதும் இல்லாமல் கீழே கிடக்குறான். ஜெய் சாய்ராம். அப்போ நான் சொல்லிக்கிட்டு சரி ரெண்டாவது ஐயம்ம கால் பெரிய ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து ஃபோர் மணி கிளம்பியாச்சா, சீக்கிரம் வாங்க, அந்த பையன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அப்போ நான் சரி வாரேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு, அப்பா ஜெய் சாய்ராம், அப்பா சாயப்பா, அவனுக்கு ஒன்றுமே செய்யக்கூடாது, நாதா சீரடி வாசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். ஜெய் சாய்ராம். போகும்போது அடுத்த ரன்னிங்கில் போய் ரோட்டில் வச்சு வண்டியில் ஃபோன் வந்துச்சு. அப்போ சொன்னால் ஃபோன் ரொம்ப சீரியஸாக இருக்கு வாருங்கன்னு. ஜெய் சாய்ராம். நான் போகிறேன். போகும்போது அங்கே சைட்டில் போய் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் போய் சேர்ந்துட்டேன். போய் பார்க்கும்போது தான் தெரியுது அவன் ரொம்ப ஒரு மாதிரி போதம் இல்லாமல் கை காலெல்லாம் திருக்கிக்கிட்டு அவன் கழுத்தை அவனே பிடிக்கிறது மாதிரி ஒரு சுயநலம் இழந்து மொத்தத்துலேயே ஒரு சைக்கோ மாதிரி போய்கிட்டு இருக்கான். ஜெய் சாய்ராம். அப்புறம் நான் வந்து அவனை கூட்டி கொண்டு பெட்ரூமில் வந்து படுக்க சொல்லி, நாங்கள் சைட்லேயே தான் ரூம் இருக்கு, அவன் அவனோட மெத்தையில் படுக்க சொல்லி அவனை கூட்டிட்டு போய் நாங்கள் தூக்கி கொண்டு நான் ஒரு சைடில் கடத்தி பிடிச்சிருக்கேன். இன்னொரு பையன் காலை பிடிச்சி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி கடத்திருக்கோம். ஒருத்தன் வந்து தண்ணி எடுக்க போயிருக்கான். பின்னியும் போய் தண்ணி எடுத்து தொளிக்கிறான், அவனுக்கு போதம் இல்லை. தண்ணி எடுத்து முகத்தில் அடிக்கும்போது கண்ணு சிறிய அசைவு இருக்கு, ஆனால் வாய் திறக்க மாட்டு பல்ல இறுக்கி கடிச்சிட்டு இருக்கிறான், திறக்க முடியல. அப்புறம் நான் வந்து இன்னொருத்தனை சொன்னேன், நீ சாய்பாபாக்களை ஊதி அவன் வண்டியில் வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வான்னு சொன்னேன். ஜெய் சாரா போய் அந்த பையனை எடுத்துகிட்டு வந்தான். ஒரு கிளாஸில் தண்ணி கொண்டு வர சொன்னேன். தண்ணியை கொண்டு வந்தேன்னா நான் முதல்ல தண்ணியை நல்லா முகத்தில் அடித்து கொடுத்தேன். அவன் எலும்பெல்லாம் சுத்தமாக அவனுக்கு ஞாபக சக்தி இல்லை.
அப்புறம் அப்பாவுக்குள்ள உதி எடுத்து என்ன செய்தேன், கப்பில் கொஞ்சம் தண்ணியில் கலக்கி அப்பாவுக்கு நாமத்தை சொல்லி அவன்கிட்ட பையனை கூப்பிட்டேன். டே ஃபோன் வந்திருக்கேன் பேச பேசுன்னு சொல்லி லைட்டாக தட்டி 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 பேச சொன்னேன். பேசல, அவன் சுத்தமாக பேச மாட்டேங்கான், வாய் திறக்க மாட்டேங்கான், வாயர் நல்லா ஒட்டி போயிருக்குது. அப்புறம் வந்து நான் அப்பாவுக்குள்ள உதிய தண்ணியில் கலந்து அப்பாவை நினச்சி நாமத்தை சொல்லி அந்த தண்ணியை வந்து அவனுக்கு கொடுத்தேன். ஜெய் சாய்ராம். கொடுத்த உடனே என்னாச்சுன்னா வாய்க்குள்ளே தண்ணி போக மாட்டேங்குது. அப்போ நான் வாய் நல்லா பிடிச்சி லைட்டாக திறந்து வச்சு தண்ணியை விட்டு கொடுத்தேன். விட்டு கொடுத்து கொஞ்சம் அப்படியே தண்ணி நின்றுச்சு, தண்ணி உள்ளே போகல, அப்படியே நிற்கிது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவன் படுத்திருந்தான். ஆனால் எனக்கு அப்பா என்னுடைய உதி வந்ததுக்கப்புறம் இதுவரை நான் போகல. அப்புறம் வந்து நான் உதி எடுத்து கொஞ்சம் தண்ணியை கலந்து அப்படி வாயில விட்டு கொடுங்க, அப்படி தண்ணி வாயில நிற்கிது. அப்புறம் அப்பா நாமத்தை விடாம நான் சொல்லிட்டு இருக்கேன். சொன்ன உடனே அப்படியே ஒரு மடக்கு உள்ளே இறங்கி ஜெய் சாய்ராம். அதுக்கப்புறம் அப்படி தண்ணி விட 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 அப்படியே அவன் குடிச்சிட்டான். குடித்த உடனே கண்ணெல்லாம் அசைய ஆரம்பிச்சுது. அசைய ஆரம்பித்த உடனே பின்ன என்னாச்சுன்னா, நான் அப்பாட்ட சொன்னது என்னன்னா, இவனுக்கு வந்து எனர்ஜி சுத்தமாக இல்லை, அவன் ரெண்டு மூணு நாளாக சாப்பிடல போல் இருக்கு, வீட்டில் பிரச்சனைனால ஏதோ டென்ஷன், அதனால அவன் சாப்பிடாம இருக்கான். பாலை ஒத்தையும் குடிச்சு குடிச்சு இருந்திருக்கான். அப்புறம் நான் உதியை கொடுத்து அப்பாட்ட சொன்னேன்னா, அப்பா அவனுக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்து அவன் சுயநினைவு வரணும், அவனுக்கு மற்ற மாதிரி ஒன்றுமே இருக்கக்கூடாது, அவன்கிட்ட பேசி கிளியர் ஆக்குறபடி செய்யணுங்க அப்பா அப்பாட்ட சொல்லி நான் வேண்டிதான் அந்த உதியை மிக்ஸ் பண்ணி தண்ணியில கொடுத்தேன். தண்ணியில் கொடுத்து அவன் குடிச்சு அந்த ஒரு கப்பு தண்ணியும் உள்ளே போனது பிறகு குடிச்சு முடிச்ச உடனே அவன் ஞாபக சக்தி கிளியராக வந்துருச்சு. அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் எழும்பி உட்காருன்னு சொன்னேன். இல்லை ஃபோர்மேன், எனக்கு ஊரில் டென்ஷன் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னான். சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்போ கொஞ்சம் நார்மலாக அதுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து உதியை எடுத்து கொடுத்துட்டு ரெண்டு அந்த கப்பில் மிச்சம் லைட்டாக சைடில் இருக்குது, அவன் அந்த தண்ணியை ரெண்டாக விட்டு அலசி குடிக்கிறது தக்கன அவனுக்கு தெம்பு அந்த டைம்லேயே வந்தது. அப்பாவுக்கு உதி. நான் அப்பாட்ட சொன்னது என்ன, அவனுக்கு தேவையான சக்தி வரணும், அந்த ஞாபக சக்தி வரணும், அவனுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குன்னு சொல்லி தான் அப்பா கொடுத்து கொடுத்து அவன் உடனே குடிச்சிட்டு அப்படி புத்துணர்ச்சியாக இருந்தான். இப்போ நான் சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு வரும்போது அவனுக்கு ஃபோன் பண்ணால் அவன் கிளியராக தான் இருக்கான், நார்மலாக இருக்கான்னு சொன்னான். இதுதான் நம்ம அப்பா சாய்நாதன். சாய்நாதன்ட்ட வந்து நம்ம நம்பி அவர்கிட்ட ஒரு ப்ரேயர் வச்சா எது வச்சாலும் உதி உள்ளே போயாச்சுன்னா நிச்சயமாக அதுக்குள்ள மாறுதல் வேற லெவலாக இருக்கும். அப்பாவின் உதி அவ்வளோ அற்புதம், அவ்வளோ பவர்ஃபுல். என்னை பொறுத்தவரை வேற அதுக்கு ஈடு வேற ஒன்றுமே கிடையாது. அப்பாவுக்கு உதிக்கு மகத்துவம் அப்பாவுக்கு உதியே தான், வேற எதாலும் ஈடு கொடுக்க முடியாது. ஜெய் சாய்ராம். இப்படி அன்னைக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஒரு விஷயம்னா நிச்சயமாக ஹாஸ்பிட்டல் தான் கூட்டி, ஆனால் மேலே விழுந்து ஒரு அடியே ஒன்றுமே படலை, நார்மலாக இருக்கிறான். அப்பா எனக்கு அந்த ஃபோனை இல்லாத நெட்வொர்க் இல்லாத இடத்துல அப்பா ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டு பேசி அங்கே போய் அந்த பையனுக்கு நார்மலாக்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ நார்மலாக இருக்கான். ஜெய் சாய்ராம். இதுதான் அப்பாவினுடைய உதி. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நம்பிக்கை உள்ளவர்களும் நிச்சயமா அப்பாவின் உதி மகத்துவம் தெரியும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்னைக்கு நடந்த அற்புதம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயி சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம்.
Sai Sri Sai Jaya Jaya Sai Om Sai Sri Sai Jaya Jaya Sai.